ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா thiruvadisoolam வந்திருக்கோம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில். இப்போ வந்து இது வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது. இங்கே இருக்கிற ஒரு Devaram பாடல் பெற்ற ஒரு சிவன் கோவிலுக்கு தான் நம்ம வந்து இன்றைக்கி போக போகிறோம். திருவடிசூலத்தில் வந்து நம்ம வந்து இந்த ஃபேமஸான அம்மன் கோவில் தெரியும், அதுக்கப்புறம் வந்து அந்த பைரவர் கோவில் தெரியும். ஆனால் இந்த Gnanapureeswarar அப்படின்ற ஒரு சிவன் கோவில் வந்து நிறைய பேர் தெரியாது. வாங்க நம்ம இன்றைக்கி இந்த கோவிலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். திருவடிசூலத்தில் ஊருக்கு நடுவிலே இந்த கோவில் அமைஞ்சிருக்கும். இதான் கோவிலுடைய என்ட்ரன்ஸு. இங்கே உள்ள சிவனுக்கு பேர் இடைச்சுரநாதர்னு சொல்கிறாங்க. இங்கே முன்னாடி ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. நீங்கள் பூ பழம் எதாவது வாங்கணுன்னா அந்த கடையில் வாங்கிக்கலாம். இங்கே வந்து வண்டியை பார்க் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. கோயிலுக்கு நுழையும் போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் நிறையா குரங்குகள் இருக்குது பாருங்கள். சுற்றி குரங்குகள் தான். நீங்கள் எதாவது பேக் எதாவது கொண்டு வந்தீங்கன்னா அவ்வளோதான், முடிச்சு விட்ருணும் நம்மளை. இங்கே என்ட்ராக முன்னாடி வந்து இங்கே ஒரு விநாயகர் சிலை இருக்குது. அதான் மூடி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். என்ட்ரன்ஸே வந்து சூப்பராக இருக்குது. நுழைஞ்சோடனே பாருங்கள், இதுதான் வந்து உள்ளே போகிற வழி. பட் ஆனால் நம்ம வந்து சிவன் கோயிலுக்குள்ளே அந்த சிவன் வந்து வீடியோ எடுக்க முடியாது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சுற்றி பச்சை பசேர்னு செடிகள் தான் எல்லாமே. நிறைய மரங்கள் இருக்குது இங்கே. ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம போகணும். சிவனுடைய சன்னதியும் தாயாரோட சன்னதியும் இதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ வெளியே ஒரு விநாயகர் சிலை இருந்துச்சு. இங்கேயும் வந்து விநாயகருக்குன்னு ஒரு சன்னதி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே மூடி வச்சுருக்காங்க. ஏதோ ஒர்க் ஏதோ போய்ட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இது கூட மூடி தான் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஒரு மண்டபம் இருக்குது பாருங்கள். ஏதாவது இந்த உலா போகும்போது இந்த சிலைகள்லாம் வைக்கிறதுக்கு மண்டபம் மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே கோயிலில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. வாங்க. இங்கே ஏதோ ஒர்க் போகுதுன்னு நினைக்கிறேங்க. நிறையா வந்து கல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே நிறைய கிரனைட் கற்கள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ ஏதோ ரெனோவேஷன் ஒர்க் பண்ண போகிறாங்க போல இருக்குது. இந்த கோவிலை சுற்றி பாருங்கள், ஃபுல்லாக வந்து கருங்கற்கள் தான். கோவிலுக்குள்ளேருந்து இந்த ஜன்னலோட அமைப்பு எவ்வளோ பெரிய கல்லாக இருக்குது பாருங்களேன். ஒவ்வொரு கல்லும் பெரிய பெரிய சைஸில் இருக்குது.
இப்போ நம்மளுக்கு வந்து இந்த பூச்சிகளுடைய சத்தம் மட்டும்தான் இங்கே கேட்குது. கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க, எல்லாம் முன்னாடி எங்கள் உள்ள கோயில் உள்ள சாமி கும்பிட்றாங்க. நம்ம அப்படி போகலாம். நிறைய மரங்கள் தாங்க இருக்குங்க. கோவில் கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடங்கள் பழமையான கோவிலாக தான் இருக்கும். ஏன்னா Devaram Paadal Petra தலம்ன்றதுனால அந்த Devaram பாடல் அந்த சமயங்களில் தான் அந்த கோவில் கட்டியிருப்பாங்க. அந்த கட்டுமானமே நம்மளுக்கு தெரியுது எந்தளவு பழமைன்னு சொல்லிட்டு. இங்கேயே வந்து சிலை மூடி தான் வச்சுருக்காங்க. நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள், சிற்பங்கள் சிலைகள் எல்லாமே. ஒரு பெரிய ஆலமரங்க பாருங்கள், கோவிலுக்குள்ளேயே ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. ஆலமரம், தென்னை மரம் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே வந்து ஒரு சிலை வச்சுருக்காங்க, என்னன்னு தெரில, அது மூடி இருக்குது. ஏதோ அம்மன் சிலை மாதிரி தான் இருக்குது பார்க்குறக்கு. நந்தீஸ்வரர் இங்கே இருக்கார். ஆக்சுவலாக சிவன் வந்து இந்த திசையை பார்த்து தான் அமைஞ்சிருக்காரு. அங்கே பாருங்கள், பசுமாட்டில் வந்து அந்த பால் சுருக்கிற அந்த இது வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு பழமையான நந்திங்க, ரொம்ப அழகாகவே இருக்குது. நல்ல பெரிய நந்தி. இது முருகனுடைய சிலை. இது முருகன் வள்ளி தேவனுடைய இருக்காங்க.
ஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுவாமி வந்து இந்த ஊர் பேர் வந்து thiruvadisoolam. உள்ளே இருக்க சுவாமி பேர் வந்து Gnanapureeswarar அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே சுவாமி வந்து ஸ்வயம்பு மரகத லிங்கம், மரகத கல்லிலான லிங்கம் கிடையாது. சுவாமி வந்து பார்க்கும் போது கருப்பு நிறத்தில் தான் இங்கே காட்சி தருவார். பிரதோஷ காலத்துலேயும் சரி, இல்லை தேன் அபிஷேகம் ஆகும்போதும் சரி, சுவாமி வந்து தேன் மேலே பட்டுதுன்னா அவர் விருப்பப்பட்டு தான் நிறம் மாறணும்னு நினச்சார்னா அந்த கருப்பு கலரில் இருக்கவர் பச்சை நிறமாக மாறி வர பக்தர்களுக்கு இங்கே வந்து காட்சி தருவார். அம்பாள் வந்து ஒரு பசுமாடுடைய மாவை வந்து புத்தில் சுவாமி இருக்கும் போது பால் கறந்து லிங்கத்தை வழிபட்டு போன திருத்தலம் இது வந்து.
சுவாமி மட்டும் இங்கே சுயம்பா உருவாகி 3000 வருஷம் ஆகுது. கோவில் அதுக்கப்புறம் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் இது வந்து. சுவாமி பேர் வந்து திரு இடைச்சுரநாதன் பேர். இடையர்னா அந்த காலத்தில் ஆடு மாடு மேய்க்கலாம் இடையர் இடையர்னு கூப்பிடுவாங்க. இங்கே பக்கத்து ஊரில் திருக்கலிக்கொன்றம்னு ஊர் இருக்குது. அங்கே திருஞானசம்பந்தர் பாட்டு பாடிட்டு திருக்கச்சூருக்கு போகும்போது சுவாமியே ஒரு மாடு மேய்க்கிற பையனாக போய் அவருக்கு மோர் கொடுத்து அவர் பசியை தீர்த்து இங்கே கூட்டிகிட்டு வந்ததால் சுவாமி பேர் வந்து திரு இடைச்சுரநாதன் பேர். சுவாமிக்கு இன்னொரு பேர் Gnanapureeswarar அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யார் வந்து பக்தர்கள் யாராவது தேன் வாங்கிட்டு வந்து அபிஷேகம் பண்ணாங்கன்னா சுவாமி மேலேருந்து அந்த தேனை எடுத்து பக்தர்களுக்கே கொடுப்பாங்க. அந்த வீட்டில் படிக்கிற பசங்க யாராவது அந்த தேன் சாப்பிட்டாங்கன்னா ஞானம் வந்து விருத்தியாச்சு. அதனால் ராஜா வந்து அந்த காலத்தில் சுவாமிக்கு இன்னொரு பேர் Gnanapureeswarar அப்படின்னு ஒரு பேர். இங்கே அம்பாள் பேர் வந்து கோவர்தனாம்பிகைன்னு பேர். கோனா வந்து தமிழில் பசுமாடுன்னு சொல்லுவாங்க. அம்பாள் ஒரு பசுமாடோடியமாக வந்து புத்தல பால் கறந்து லிங்கத்தை வழிபட்டு போனதால் கோவர்தனாம்பிகைன்னு பேர். அம்மனுக்கு இன்னொரு பேர் இமய மடக்கொடியம்மைன்னு பேர். இமயன்னா மலை. இங்கே ஃபுல்லாக அம்மன் வரும்போதெல்லாம் மலை செடி கொடியாக தான் இருந்தது. அதை கடந்து பசுமாடோடியமாக வந்து வழிபட்டு போனதால் இமய மடக்கொடியம்மைன்னு ஒரு பேர். இங்கே திருஞான சம்பந்தர் 11 பாட்டு பாடியிருக்காரு. சேக்கிழார் 4 பாட்டு பாடியிருக்காரு. கௌதம ரிஷி சனத்குமாரர்லாம் இங்கே சுவாமியை பூஜை பண்ணி வழிபட்டு போன திருத்தலம் இது வந்து. இங்கே சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம், சிவராத்திரி, பங்குனி உத்திரம், சித்ரா பௌர்ணமி இந்த மாதிரி டைம்லாம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். சுவாமிக்கு உகந்த எல்லா நாளுமே இங்கே ரொம்ப விசேஷமாக நடக்கும். நம்ம கோயிலோட ஸ்தல விருட்சம் அப்படின்னு பார்த்தா மகாவில்லம் அப்படின்னு ஒரு பேர். அதாவது வில்லம் வந்து பொதுவாக நம்ம 3 நாளாக தரிசனம் பண்ணுவோம். பெரிய பெரிய சிவாலயத்தில் 5 இலையும் தரிசனம் பண்ணுவோம். இங்கே 1லேருந்து 13 இதழ்கள் வரைக்கும் நம்ம எண்ணிட்டே போகலாம். 1ல 13 இருக்கும், 1ல 6 இருக்கும், 1ல 7 இருக்கும், அப்படி படிப்படியாக 13 இருக்கும், எண்ணிட்டே போகலாம். அது வந்து இங்கே மகாவில்லோன்னு பேர். ஸ்தல விருட்சம் நம்ம கோவிலுக்கு. அந்த மகாவில்லத்தில் இது இருக்கும் வில்வ காயே காய்க்காத மரம்னா அதுதான் இங்கே ரொம்ப விசேஷம். அது வந்து ஸ்தல விருட்சம் வந்து ரொம்ப விசேஷமான இடம் இது வந்து.
வேறு இங்கே ஏதாவது கல்வெட்டுகள் எதாவது இருக்கா சாமி? இங்கே இந்த கோவிலுக்கு ஏதாவது பல்லவர் காலத்தில் பண்ண?
கல்வெட்டு வந்து உள்ளெல்லாம் கல்வெட்டு ஃபுல்லாகவே இருக்கும்.
ஓ, கோவிலுக்குள்ளே இருக்குது.
கோவிலுக்குள்ளே தான் எல்லாமே கல்வெட்டு இருக்கும்.
நம்ம அதை எடுக்க முடியாதுன்றதுனால காட்ட முடியாது.
ஆமாம், அது ஃபுல்லாகவே கோயிலுக்குள்ளே வந்து அந்த காலத்தில் இது பண்ணதெல்லாம் கல்வெட்டு அப்படி வரும்.
ஓ
இது பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில். ஆனால் இங்கே வந்து பல்லவர் ஆட்சி செய்யும் போது அதுக்கு முன்னாடிலேருந்தே இந்த கோயிலில் வந்து இங்கே லிங்கம் வந்து அப்போ ஊர்லாம் கிடையாது. இந்த உள்ள நம்ம மூலஸ்தானத்தில் பார்க்குற இடத்துலயே சுவாமி சுயம்பா உருவாகிட்டார்.
ஓ ஓ
அப்போ ஃபுல்லாக இது காடாக தான் இருந்தது.
ஓ, இப்போவுமே காடாக தான் இருக்குது.
அந்த இது ஆமாம், அப்போ வந்து இன்னும் ரொம்ப இதுவாக இருந்தது.
சுற்றி பார்க்கும்போது இப்போயுமே காடாக தான் இருக்குது.
அப்போ ஊர்லாம் வந்து அந்த பக்கம் இருந்தது.
ஓ ஓ,
அவங்க வந்து இந்த ராஜாலாம் அந்த காலத்தில் வேட்டையாட காட்டுக்கு வரும்போது தான் அந்த உள்ள லிங்கம் புத்து வந்து அடைஞ்சிருக்கும். அப்போ அம்பாள் தான் ஒரு பசுமாடு வடிவமாக பால் கறக்குதேன்னு சொல்லிட்டு அதை கரைச்சோடனே தான் உள்ள லிங்கம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் அந்த லிங்கத்தை நகர்த்தாமல் அப்படியே கோயில் கட்டப்பட்டது தான்.
அந்த பால் சுரந்தது. ம் ம். ஓ
நம்ம 3000 வருஷம் சொல்கிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடிலேருந்தே அவர் எவ்வளோ நேரமாக அந்த இடத்துல ஸ்தாபிதமாக இருக்கார் நம்மளுக்கு தெரியாது.
ஓ, நம்மளுக்கு தெரியாது தெரியாது. ஆ,
நம்ம இதுவாக கேட்டு கேட்டு 3000 வருஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
அந்த கல்வெட்டு குறிப்புப்படி கட்டினது யாருன்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்குங்களா சாமி?
அது அந்த அந்த குறிப்பு அதில் போடாது.
அந்த மாதிரிலாம் போடல. ஆனால் பல்லவர்கள் காலத்தை கட்டினது.
அது பழைய காலத்து பல்லவர் காலத்தில் இங்கே ஆட்சி செஞ்சது. உங்களுக்கு மகாபலிபுரம் அதெல்லாமே உங்களுக்கு பல்லவர் இதுதான் உங்களுக்கு வரும்.
ஆ ஓ, கிட்டத்தட்ட ஒரு 1400 1300 வருஷம் இருக்கும் அந்த மாதிரி.
கோயில் கட்டி அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, சரிங்க சாமி, ரொம்ப நன்றி சாமி.
நம்ம அப்படியே உள்ளே உள்ள தாயாரையும் சிவனையும் தரிசனம் செஞ்சுவிட்டு கோவிலுக்கு வெளியே வந்தோம் அப்படின்னா இந்த கோவிலுடைய இந்த வெளிப்புற அழகு எல்லாமே நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரங்குகள் நிறையா இருக்கும். நீங்கள் வந்து பைக் எதாவது நிப்பாட்டினீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா உள்ளே ஏதாவது முக்கியமான பொருள் வச்சுருந்தீங்கன்னா அதை தூக்கிடும். ஸோ வந்து பைக்கில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. காராக இருந்தால் கூட நீங்கள் கிளாஸில் லாக் பண்ணிட்டே உள்ளே இருங்க, ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். நம்ம அப்படியே வந்து இந்த கோவிலுக்கு ரைட் சைடில் உள்ள அந்த புனித குளத்தையும் அதுக்கு கிட்ட உள்ள அந்த ஒரு பழமையான கிணறையும் பார்க்க முடியும். இந்த இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மலைகள் தான் இருக்கும். இப்போவுமே நீங்கள் போனீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி மலைகள் சூழ்ந்த இந்த வில்வவனத்தில் எழுந்தருளி இருக்கின்ற சுயம்பு மூர்த்தியாக இருக்கும் திரு இடைச்சுரநாதர் அப்படின்ற ஞானபுரீஸ்வரரை அம்பிகை, ஞானசம்பந்தர், கௌதம ரிஷி, சனற்குமாரர் வழிபடும் இந்த தலக்காட்சி இதை தான் நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அற்புதமான காட்சி. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா கோவிலுக்குள்ளே வந்து போய் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய Devaram Paadal Petra தலங்கள்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். பாய்.